தாம்பரம் அருகே கோவில்களில் அடுத்தடுத்து கொள்ளை, 80,000 ரூபாய் காணிக்கை திருட்டு.
வணக்கம். ஆதிசக்தி துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் இன்று காலை 8:30 மணி அளவில் நான் ஆலயத்திற்கு பணி செய்வதற்காக வந்த பொழுது ஆலய கதவு வந்து திறந்திருந்தது, பூட்டு உடைச்சிருந்தது. பார்த்தா சுற்றி முற்றியும் பார்த்தா பூட்டு உடச்சி பூட்டை தனியாக அந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தாங்க. உடனே நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணேன். நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி அவங்களும் வந்துட்டாங்க. காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தாங்க. வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. கோயில் வந்து முடிச்சூர் பாலாஜி நகரில் இருக்குது. பாலாஜி EB காலனியில் இருக்குது. இந்த கோயில் வந்து கத்திப்படிக்கு ரொம்ப விசேஷம். 51 கத்தி அம்பாள் கத்தி மரம் ஏறி அம்பாள் பெருமாளுக்கு சேவை செய்வாள். இது வருஷம் வருஷம் மாசி மாதம் நடக்கக்கூடிய திருவிழா. மாசி பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய திருவிழா, முக்கியமான திருவிழா அதுதான். அதை தவிர்த்து பௌர்ணமி அபிஷேகம் அம்பாளுக்கு மாதம் மாதம் உண்டு. அது தவிர்த்து தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்பாள் நின்ற கோலத்தில் இங்கே இருக்கா. அந்த அம்பாளுக்கு நான் வாராகி அம்பாளுக்கு தேய்பிறை பஞ்சமியில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் சாயந்தரத்தில் உண்டு 7 மணிக்கு மேலே. அதை தவிர்த்து நம்ம ஆலயத்தில் ஆஞ்சநேயர், பால ஆஞ்சநேயர் சிறப்பாக வீட்டு இங்கே எழுந்துள்ளிருக்கார். அவருக்கு வந்து வருஷம் வருஷம் மாதம் மாதம் அமாவாசை பூஜைகள் உண்டு. அதை தவிர்த்து வருஷம் வருஷம் அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படும். அதுக்கப்புறம் பைரவர் இங்கே இருக்கார். இந்த அம்பாளை காவல் காக்கிறதுக்காக பைரவர் இருக்கார். அவர் வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து சிறப்பு பூஜைகள் உண்டு. இப்படி ஜனங்கள் எல்லாம் வந்து போயின்னு இருப்பாங்க. இந்த 3 மாதத்துக்கு மேலே அடுத்து இந்த உண்டியல் ஓப்பன் பண்ணி அதை எடுத்து தான் எல்லாம் கோயில் செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க நிர்வாகம். இந்த இன்னைக்கு பார்த்தா நேற்றுக்கு நைட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க திருட்டு கம்னாட்டிங்க. யாருன்னு தெரியல. நிர்வாகமும் இப்போ
அது இப்போ அந்த பணம் எவ்வளோ இருந்ததுங்க தோராயமாக?
இருக்கும் 20-25,000க்கு மேலேயே இருந்திருக்கும். அது எப்படி இருந்திருக்கும் அது? ஏன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இது பண்ணாங்க. இப்போ இடையில நவராத்திரி எல்லாம் வந்தது, திருவிழாக்கள்லாம் வந்தது, விசேஷங்கள்லாம் வந்தது, பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி எல்லாம் வந்தது. அப்போ ஜனங்கள் வந்து இப்போ இது பண்ணியிருப்பாங்க. எப்படி இருந்திருக்கும்? அமௌண்ட் இருந்திருக்கும் 20-25,000 ரூபாய்க்கு மேலே இருந்திருக்கும். அதை வந்து நேற்றுக்கு பூட்டை உடச்சி 2 கேட்டில் ஒரு பூட்டு உண்டு, இது உண்டியல் உண்டு, உள்ள பெரிய உண்டியல் உண்டு. 2 உண்டியலுமே எடுத்து களவாண்டுருக்காங்க. மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. மிச்ச இதெல்லாம் இதாகலை.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம் ஐயா. காலையில் நிர்வாகத்தில் சொன்னோடனே நிர்வாகம் வந்து பார்த்துட்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவங்க வந்து எல்லாம் எடுத்து அவங்க நடவடிக்கைகள் எடுக்கிறேன்ட்டு போயிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னா அம்பாளுக்கு இதாக இருக்கும். அம்பாள் தான் இதை வந்து யார் எடுத்தாங்களோ என்னவோ அவங்கள வந்து தண்டிக்கணும். கை கால் வழங்காமல் போகணும், கண்ணு தெரியாமல் போகணும். மேற்படி எந்த கோயில்லையும் அவங்க எந்த இதுவும் செய்யக்கூடாது. அந்த குடும்பம் நாசமாக போனாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நாங்கள் கவலைப்படல. ஏன்னா அவ்வளோ வயிறுன்னு சொல்கிறேன். அம்பாள் சன்னதியில் வந்து கை வைக்கிறான்னா சர்வ சாதாரணமாக இல்லை, மன வருத்தமாக இருக்குது.
ரைட்.
ஐயா பேர்?
அடியன் சிவகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.